வணக்கம் நண்பர்களே, மருத்துவமனைக்கே போக வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு மீன் இருந்தால் அது எந்த மீன் தெரியுமா? அடிபட்டா காயம் வேகமாகவே ஆறணும், எலும்பு முறிஞ்சா அந்த எலும்பு முறிவு வேகமாகவே சேரணும், உடம்புக்குள்ள ரத்தத்தை அதிகரிக்க செய்யணும். இவ்வளவையும் வேகமாக செய்யக்கூடிய, இவ்வளவு சக்திகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு மீன் இருந்துச்சுன்னா அந்த மீன் தாங்க விரால் மீன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். விரால் மீனுடைய மருத்துவ ரகசியங்களையும் யாரெல்லாம் கட்டாயம் சாப்பிடணும், யாரெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும், இந்த மீன் சாப்பிட்றதுனால என்னென்ன நோய்கள் வந்து நம்மளுக்கு சரியாகுது, என்ன நோய்க்கு இது மருந்தாக இருக்குது, இதை எப்படி சரியான முறையில் சமைக்கணும், வாரத்துக்கு எத்தனை முறை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க செய்யும். இந்த விரால் மீன் வந்து நன்னீர் மீன், அதாவது குளங்கள், ஏரி, ஆறு இந்த இடங்கள்ல இயற்கையாகவே வளரக்கூடியது. இது ஆக்சிஜன் குறைந்த நீர்லையும் உயிர் வாழ்கிற சக்தி இந்த மீனுக்கு இருக்குது. ஸோ இந்த தன்மை தான் நம்ம மனித உடலுக்கு அதே சக்தியை தருது. ஸோ விரால் மீனுடைய மருத்துவ ரகசியத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். அது காயத்தை வேகமாக ஆறச் செய்யும். இப்போ யாருக்காவது திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலோ, இல்லை கத்தி கை குத்துனாலோ, இல்லை நம்ம குழந்தை பெற்றவங்க பெண்மணி இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் நார்மல் டெலி ஆக முடியாதவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, சி செக்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய அந்த காயம் வேகமாக ஆறுறதுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து விரால் மீன் வந்து பயன்படுது. ஸோ புண்ணு அது வேகமாக காயத்தை ஆற்றக்கூடிய தன்மை இந்த விரால் மீனுக்கு இருக்குது. மருத்துவர்கள் கூட பரிந்துரைக்கக்கூடிய ஒரு மீன் தாங்க விரால் மீன். ஏன்னா இதில் புரோட்டீன்ஸ் அதிகமாகவும் கொலாஜன் அதிகமாகவும் இருக்குது. அதே மாதிரி எலும்பு முறிவை சீக்கிரமாக சேர்றதுக்கு, இப்போ ஒருத்தவங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆகி காலில் முறிவு ஏற்பட்டுருச்சுன்னா அந்த காலை வந்து சேர்க்கறதுக்கு இந்த மீன் உதவி பண்ணுது. ஏன்னா இதில் calcium, phosphorus, vitamin D support வந்து இருக்குது. எலும்பு முறிவு உள்ளவர்களுக்கு வாரம் ரெண்டு முறை நீங்கள் விரால் மீன் சாப்பிட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. அடுத்து ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கும் ஹீமோகுளோபினை அதிகப்படுத்துறதுக்கும் முக்கியமாக அனிமியா உள்ளவங்களுக்கு, ஹெச்பி குறைவாக இருக்கிற பெண்களுக்கு, பிரசவத்துக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த இரத்த குறைபாடு கொண்ட பெண்களுக்கு எல்லாருக்குமே இந்த விரால் மீன் வந்து ஒரு சூப்பரான ஒரு உணவாக இருக்குது. இதில் வந்து இரும்பு சத்து அதிகமாகவும் விட்டமின் பி டுவெல் வந்து நிறைந்த மீனாகவும் இது காணப்படுது. ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய தன்மை இந்த மீனுக்கு இருக்குது. இந்த மீனை நம்ம எடுக்கும் பொழுது முகம் வந்து நல்ல பொலிவு அதிகரிக்க செய்யும்.
இந்த மீன் வந்து குழந்தைகளுக்கும் ஒரு சூப்பரான மீன்க. அதுவும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு சிறந்த மீனாக விரால் மீன் இருக்குது. ஏன்னா இது மூளை நினைவாற்றல் இது ரெண்டுக்குமே வந்து பர்ஃபெக்டாக வேலை செய்யக்கூடிய ஒரு மீன்னா அது விரால் மீன் தாங்க. இந்த விரால் மீனில் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து டிஹெச்ஏ வந்து இருக்குது. ஸோ மாணவர்களுக்கு, வயதானவர்களுக்கு, மறதி அதிகமாக இருக்கிற இருக்கிறவங்களுக்கு இவங்கெல்லாம் வந்து அதிக அளவில் வந்து விரால் மீனை எடுத்துக்கிறலாம். விரால் மீனில் இயற்கையாகவே அந்த பிரெயினை பூஸ்ட் பண்ணக்கூடிய தன்மை விரால் மீனுக்கு இருக்குது. இதுக்கு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கிராம பகுதிகளில் இருக்கிறவங்கள போய் பாருங்களேன், அவங்க வந்து எதுவுமே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக எந்த ஒரு உணவுமே வாங்கி சாப்பிட மாட்டாங்க. இயற்கையாக கிடைக்கக்கூடிய இயற்கை உணவுகளை மட்டும்தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த விரால் மீன் வந்து கிராமங்களில் இருக்கக்கூடிய குளங்களில் வந்து நிறையா வந்து கிடைக்கும். ஸோ அப்போல்லாம் வந்து ஏன் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் குளங்களில் போயிட்டு இந்த விரால் மீனை வந்து நாங்கள் பிடிச்சு சாப்பிடுவோம். ஏன்னா அப்போல்லாம் எங்களுக்கு தெரியல இதில் இவ்வளோ சத்து இருக்குது அப்படின்னு. ஏன்னா இந்த விரால் மீனில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஸோ கிராமத்தில் உள்ள பசங்க மோஸ்ட்லி வந்து நல்லா படிப்பாங்க, அவங்களுக்கு வந்து நல்லா கான்சன்ட்ரேஷன் பவர்லாம் நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ரீசனாக இருக்கும் நான் இப்போ திங்க் பண்ணுறேன். ஏன்னா இந்த விரால் மீன்லாம் வந்து ஈஸியாக வந்து கிராமங்களில் வந்து அதிகமாகவே கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் விரால் மீனை வந்து பிடிச்சி நான் சாப்பிட்ருக்கேன், அந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு சிறந்த ஒரு உணவாக இது வந்து இருக்குதுங்க. அடுத்து இதய நோயாளிகளுக்கும் இது ஒரு சிறந்த உணவாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து லோ ஃபேட்டு தான் இருக்குது, அதிக அளவில் வந்து ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இம்பேக்ட் கொண்ட ஒரு உணவுனா அது வந்து விரால் மீன் தாங்க. ஸோ சுகர் பேஷண்ட்டு, ரத்த அழுத்தம் இருக்கக்கூடிய நோயாளிகள், கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே வந்து தாராளமாக வந்து விரால் மீனை எடுக்கலாம். எண்ணெயில் பொரிக்காமல் சாப்பிட வேண்டும். குழம்பு இல்லைன்னா வேக வச்சு இல்லைன்னா சூப் மாதிரி கூட நீங்கள் வந்து மீனை எடுத்துக்கிறலாம். ம மஸ்ட்டு வந்து என்னென்னா அவசியமாக தெரிஞ்சுக்கிற வேண்டியது வந்து எண்ணெயில் மட்டும் பொரிக்கக்கூடாது. மற்ற எந்த டைமில் வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கிறலாம். யாரெல்லாம் கட்டாயமாக இந்த விரால் மீனை சாப்பிடணும்னா அறுவை சிகிச்சை செய்தவர்கள் கண்டிப்பாக சாப்பிடணும். கர்ப்பிணி பெண்கள் வந்து மிதமான அளவில் எடுத்துக்கலாம். குழந்தைகள் அஞ்சு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைகள் எடுத்துக்கலாம். விளையாட்டு வீரர்கள் எடுத்துக்கலாம். உடல் ரொம்ப சோர்வாகவும் பலவீனமாகவும் இருக்கிறவங்க தாராளமாக அவங்க எடுத்துக்கிறலாம். யாரெல்லாம் இந்த விரால் மீனை தவிர்க்க வேண்டும்னா கடுமையான கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி யூரிக் ஆசிட் அதிகமாக இருந்தால் அவர்களும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். சிலருக்கு மீன் சாப்பிட்டாலே அலர்ஜி ஆகும், அவங்க வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அலர்ஜி இருக்கவங்க சாப்பிடக்கூடாது. அப்படி நீங்கள் சாப்பிட வேண்டும் என்றால் உங்களுடைய மருத்துவரிடம் வந்து ஆலோசனை கேட்டுட்டு நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவும் அவசியமான ஒன்றாக இருக்கும்.
இந்த விரால் மீன் வந்து ஒரு மல்டி விட்டமின்ஸ் மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து அந்த அளவுக்கு வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறையா இருக்குது. அதாவது mineral, zinc, selenium, immunity booster இது எல்லாமே இருக்கிறதுனால இது வந்து பெண்களுக்கு வந்து ஒரு சிறப்பு நன்மையை கொடுக்கும் இந்த விரால் மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த சோர்வை குறைக்கிறதுக்கும், ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல ரத்த குறைபாடை சரி செய்கிறதுக்கும் உதவி பண்ணுது அப்படின்னு. அதே மாதிரி முடி உதிர்வை தடுக்க உங்களுடைய ஸ்கின் அண்ட் ஹேருக்கு வந்து நல்ல ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடியதான் இந்த விரால் மீன். அதாவது உங்களுடைய முடிக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தையும் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி உங்களுடைய முகங்கள் வந்து நல்ல பொலிவு வர்றதுக்கு, உங்கள் முகங்களில் வந்து நல்ல பொலிவு வர வைக்கிறதுக்கு இந்த விரால் மீனில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி வயதானவர்கள் கண்டிப்பாக வந்து விரால் மீனை சாப்பிடணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து நினைவாற்றல் வந்து நிறைய கம்மியாக இருக்கும். அதாவது ஞாபக சக்தி வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கும். ஏன்னா வயது ஆக ஆக அவங்களுக்கு அந்த ஞாபகத்திறன் கம்மியாக இருக்கும் பொழுது ஒரு பொருள் வச்சாங்கன்னா அது எங்கே வச்சாங்க, எப்படி வச்சாங்க, அது எங்கே இருக்குது அப்படிங்கிற முழு டீட்டெயில்ஸுமே அவங்களுக்கு தெரியாது, சுத்தமாக மறந்துடுவாங்க. ஸோ அவங்களுடைய ஞாபக திறனை அதிகரிக்கிறதுக்கும் ஞாபக சக்தியை கூட்டுறதுக்கும் இந்த மீன் வந்து உதவி பண்ணுது. ஸோ முதியோர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு மீன் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த விரால் மீனை. ஏன்னா மூட்டு வலியை குறைக்கிறதுக்கும் இது உதவி பண்ணுது. அவங்களுடைய தசைகளை வந்து சோர்வடைந்த அந்த தசைகளை வந்து வலுப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி தூக்கத்தை நல்லா மேம்படுத்துறதுக்கு வந்து இந்த விரால் மீன் வந்து உதவி பண்ணுதாம். ஏன்னா முதியவர்களுக்கு வந்து தூக்கம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா திடீர் தூங்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு முழிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு தூக்கமே வராது. ஸோ இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்குமாம் இந்த விரால் மீன். ஸோ நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடியது இந்த விரால் மீன். ஸோ இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த விரால் மீனை நம்ம கண்டிப்பாக வாரத்துக்கு இரண்டு முறை எடுத்துக்கணும். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த விரால் மீன் வந்து சாப்பிட்டா நம்மளுக்கு உடலுக்கு வந்து சூடு ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது நம்ம இந்த விரால் மீன் கூட நம்ம சேர்க்குறோம்ல எண்ணெய், அந்த காரம், இதெல்லாம் சேர்ந்து தான் சூடு பிடிக்கும். மற்றபடி நம்ம மிதமான அளவில் நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு சூடெல்லாம் பிடிக்க செய்யாது. அதே மாதிரி இந்த மீனை வாங்கும்போது நம்ம கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள், எப்படி இந்த மீனை வந்து நம்ம தேர்வு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதனுடைய இந்த மீனுடைய கண்கள் வந்து நல்லா தெளிவாக இருக்கும். இதனுடைய உடல் வந்து நல்லா உறுதியாக இருக்கும். எந்த ஒரு ஸ்மெல்லுமே வராமல் இருக்கும். இதில் வந்து அதாவது ஐஸில் வந்து ரொம்ப நாள் வச்சதை வாங்கக்கூடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பாருங்கள். அதனுடைய கண் செதில்களை பாருங்கள். கண்ணை பார்த்தாவே தெரிஞ்சிடும் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கா அப்படின்னு. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மீன்கள் மட்டுமே நம்மளுக்கு நல்ல ஒரு சத்துக்களை கொடுக்கும். இது எப்படி நம்ம சமையலுக்கு பயன்படுத்தணும்னா, நல்லா வாங்கினதும் நல்லா சுத்தம் செஞ்சுட்டு இதை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கி வச்சு ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சுட்டு சாப்பிப்பாங்க. அந்த மாதிரிலாம் மீன்களை செய்யவே கூடாது.
நம்ம வாங்கினதும் அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்கிறதுக்கு முன்னாடி உப்பு மஞ்சள் நல்லா தடவிட்டு நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். இதை வந்து எப்படி நம்ம சமைக்கணும்னா பூண்டு, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம சமைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இப்படி நம்ம சூப்பு வச்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஆரோக்கிய பலன்கள் வந்து கிடைக்கும். இல்லை நான் மீன் குழம்பா எடுத்துக்கிறேன் அப்படின்னா மீன் குழம்பு வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஹீமோகுளோபினை அதிகரிக்கிறதுக்கு பயன்படும். இதில் வந்து மீன் குழம்புல புளி வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு மசாலாவையும் கொஞ்சம் குறைச்சிட்டு நம்ம குழம்பு வைக்கலாம். நம்ம சூப்பாக வச்சு நம்ம எடுத்தோம்னா நம்மளுடைய புண்கள் வந்து வேகமாக ஆறுறதுக்கு வந்து உதவி பண்ணும். அடுத்து வேக வச்சு லைட்டாக எண்ணெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றி அப்படியே வந்து இந்த மீனை வந்து பொரித்து சாப்பிட்லாம். அதாவது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம தோசைக்கல்லில் கூட போட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு பொரித்து எடுக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுக்காமல் லைட்டாக எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுத்து சாப்பிடலாம். ஸோ இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த மீனை வந்து தினமும் சாப்பிட்லாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதாவது இதை தினமும் நம்ம சாப்பிடக்கூடாது. வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறை எடுத்துக்கிறது நம்மளுக்கு போதுமானது. சளி இருந்துச்சுன்னா சூப்பு வடிவில் எடுத்து சாப்பிட்டோம்னா சளி சரியாயிடும். குழந்தைகளுக்கும் பார்க்கும்பொழுது அஞ்சு வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா முள் இருக்கும், முள்ளை நீக்கிட்டு கொடுக்கறது ரொம்ப பெஸ்ட்டான ஒன்றா இருக்கும். என்ன நண்பர்களே, இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த மீனை கண்டிப்பாக நம்ம உணவில் சேர்த்துக்கிறணும். ஸோ நம்ம சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த விரால் மீன் இவ்வளவு நன்மைகளை கொண்டது. ஸோ இந்த வீடியோ, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.